வணக்கம் மாணவர்களே, ஏமனிலிருந்து உங்கள் தரன். இந்தியன் காணொளி வந்து எதை பற்றி என்றால் ஐநா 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 செயலாளர்கிட்ட அறிக்கை பற்றியான எங்களோட மூன்றாவது கருத்தரங்க அமர்வு. அதில் வந்து இந்த காணொளியில் வந்து சுவிஸ்லேருந்து ஒரு ஊடகவியலர் வந்து கேள்வி கதிரண்ணாக்கு வந்து ஐநா பற்றியான விளக்கங்களை அந்த இந்த இதெல்லாம் பற்றி கேட்டு அறிஞ்சு கொள்கிறார். அதோட வந்து சகோதரர் லெஜெண்ட் அவரும் வந்து தன் கருத்து வந்து இதில் பதிவு செய்கிறார். அதற்கு முதல் வந்து இன்றைக்கு இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் இலங்கை வடக்கு கிழக்கில் வந்து கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. எதற்காண்டி கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு? முல்லைத்தீவில் நடந்த ஒரு தமிழ் இளைஞரின் படுகொலைக்காண்டி இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட இந்த படுகொலைக்கு எதிராகத்தான் கத்தால் வந்து அறிவிக்கப்பட்டிருந்துச்சு தமிழரசு கட்சியால். அதை வந்து சுமந்திரன் இதில் வந்து வடிவ தெளிவாக உங்களுக்கு புத்தி இருக்கல்ல. அப்போ அந்த சிங்களத்தின் சூழ்ச்சியை வந்து மிக எளிவாக வந்து நீங்கள் எளிதாக வந்து நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். என்ன காரணத்துக்காண்டி சுமந்திரனை சிங்களம் இந்த கத்தால் கத்தால் அறிவிப்புக்கு வந்து ஏன் சுமந்திரனை வச்சு இந்த கத்தால அறிவிக்க வேணுமென்று சிந்திச்சிருக்கிறீங்களா? கொஞ்சம் ஒருக்கா சிந்திச்சு உங்க ஒரு நிமிஷம் உங்களோட மண்டையை இதண்டு ஒருக்கா சிந்திச்சு பாருங்கள். என்ன காரணத்துக்காண்டி சுமந்திரனை ஏவி விட்டு இந்த கத்தாலை நடத்த சொல்லுது? ஏன் மற்ற கட்சிகள் தமிழ் தேசியம் பேசுகிற மற்ற கட்சிகள் ஏன் வந்து ஒன்றிணைஞ்சு கத்தால அறிவிக்கையில் கத்தால் என்ற விடயத்தை வந்து ஏன் மற்ற கட்சியில் அறிவிக்கையில்? அல்லது நீங்கள் வாக்கு போட்ட மூன்று எம்பி சீட் கொடுத்திருக்கிற என்பிபி என்பிபி கட்சி ஏன் இதுக்காண்டி குரல் கொடுக்க வரையில விளங்குதோ? இதுக்கு பின்னால எங்களோட தமிழாக்கள் புத்தியில எவ்வளவு தூரம் கீழே போய் இருக்கிறோம்ன்றது வந்து இந்த சிந்த இந்த சின்ன நிகழ்வை வந்து உங்களுக்கு விளங்குமென்று நினைக்கிறேன். இதுல வந்து தமிழாக்கள் அனைவரும் வந்து டிக்டாக்கை நான் பார்த்தேன், எல்லாரும் இந்த சுமந்திரன் கத்தால எப்படி புறக்கணிக்கலாம் என்று பிரசாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அது அது சரியான அணுகுமுறையான ஒரு சிந்திச்சு பாருங்கள். அது சரியான அணுகுமுறையே இல்லை. எங்களுக்கு தெரியுது சிங்களம் சுமந்திரனை பாவிச்சு இந்த கத்தால அறிவிக்கிறான். ஏனென்றால் இந்த கத்தால தோக்கடிக்க வைக்கணும்ன்றதுக்காண்டி சுமந்திரனை சிங்களம் பாவிக்குது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கன்ற ரீதியில வந்து சிங்களம் சிந்திக்கும் போது எங்கட இழிச்சவாய் எங்கட மக்கள் வந்து சுயநலவாதிகள், சரியான சுயநல, இவர்கள் முட்டாள்கள் இல்லை, சரியான சுயநலவாதிகள். இவர்களே எங்கட இனம் வந்து புதகுழிக்கு போறதுக்கு ஒரு மிக மிகப்பெரிய காரணமாக இருக்கிறார்கள். உண்மையான உண்மையான உணர்வுல தமிழன் எப்படி செய்திருக்கணும் என்றால் ஒன்றில் ஒன்றில் சுமந்திரனை புறக்கணிச்சு எல்லா கட்சியிலும் கூட்டா ஒரு கத்தால அறிவிச்சு ஒரு போனது ஒரு தமிழற்ற உயிர் செம்மணி புதவழிக்காண்டி நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள். உங்களோட கண் முன்னால் உயிர்கள் போய் கொண்டிருக்குது. அதை எப்படி தடுக்கிறன்னு யோசிக்கிற அடுத்த அடுத்த இது தலைமுறைகள் அடுத்த தலைவர்கள் வந்து ஒன்றிணைஞ்சு இந்த இது எப்படி தடுக்கலாம்னு போராடி போராடி இருப்பார்கள். ஒரு பெரிய பி டு பி மூமெண்ட் மாதிரி ஒரு பெரிய அலையை வந்து ஏற்பாடு செய்திருப்பார்கள்.
மாறாக வந்து சுமந்திரன் இதை வந்து எப்படி தோக்கடிக்கலாம்னு சிந்திச்சு அந்த கத்தாழை வந்து தோக்கடிச்சிருக்கணும்னு தான் சொல்ல வேணும். இது சரியான அணுகுமுறையா இல்லை. சிங்களத்தை இந்த இதுல வந்து சிங்களம் இப்படி சுமந்திரனை வச்சு கையாளுதென்றால் புத்தி உள்ளவன் இந்த கத்தால் இந்த சிங்களவன் இந்த கத்தால பாவிச்சு அதை வந்து அந்த கத்தால வெற்றி பெற வச்சு எப்படி சுமந்திரன் மூஞ்சலையும் சிங்களத்தின மூஞ்சலையும் எப்படி சேறு பூசலாம் என்று சிந்திச்சு சிந்திக்கிறவன் தான் புத்திசாலி. அடிமுட்டால் சிங்களத்தின வலையில போய் விழுந்து சுமந்திரன் சுமந்திரன் ஒன்றையும் சிங்களத்தின வலைக்குள்ள போய் விழுந்து இப்படி சிங்களம் நினைச்சதை சிங்களம் எதை நினைச்சிச்சதோ அதை வந்து வெற்றிகரமாக செய்து முடிப்பான். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜேபின்ற ஏடிவி டிக்டாக்ல பார்த்தீங்கன்னா ஏடிவி வந்து ஜேபின்ற சேனலில் வந்து ஃபுல்லாக வந்து கத்தால மக்கள் புறக்கணிக்கிறார்கள் வெற்றி மாதிரி தான். முதல்ல வந்து நீங்கள் சிந்திச்சிங்கன்னா என்னத்துக்கான இந்த கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு? அங்கே முல்லைத்தீவில் படுகொலை படுகொலை செய்யப்பட்ட இளைஞனுக்காண்டி தான் அந்த கத்தால் அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இப்போ சுமந்திரன் இதை வந்து நாங்கள் தோக்கடிச்சிட்டோம். மாட்டு வேறு யார் யாராவது வந்து அதை அதை முன்னெடுத்து ஒற்றுமையாக முன்னெடுத்து கத்தால் யாரும் செய்ய போயிடுமோ இல்லை போராட்டம் பெரிய போராட்டம் யாரும் செய்ய போயிடுமோ அதுக்கு அந்த இளைஞனுக்கான நீதியை யார் கோர போறீங்க? ஒருத்தருமே இல்லை. இப்போ ஐநா ஐநால இருந்து ஐநா செயலாளர் மூஞ்சல் எறிஞ்ச மாதிரி வந்து ஒரு அறிக்கை தந்திருக்கிறார். எல்லாரும் தமிழர்கள் எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து அந்த அறிக்கையை தீ இந்த இது நெருப்பில் எரிக்கிற விட்டுட்டு என்ன செய்து கொண்டு இருக்கிறீங்க தமிழாக்கள்? ஏதாவது செயற்பாடு உங்களுக்கெல்லாம் உயிர் இருக்குதா? ரத்தத்துல வந்து ரத் நீங்கள் வந்து தமிழ் என்றால் வந்து எதுவும் சும்மா வாயால வடை சுட்டு கொண்டு இருப்பீங்களோ ஒழிய செயல் இல்லை. என்ன செயலை நீங்கள் காட்டுறீங்க? இந்த இந்த அறிக்கை வந்திருக்குது, அதுக்கான விழிப்புணர்வு இதுகள் என்ன? உங்கள்ட்ட உங்கள்ட்ட இருந்து விழிப்புணர்வு காணொலிகளோ விழிப்புணர்வு உங்கள்ட்ட என்ன இருக்கு? டிக்டாக்லயோ எங்கேயோ வந்து என்ன விழிப்புணர்வு நீங்க செய்யறீங்க இலங்கையில? நீங்களே இந்த அமைப்புகள் இந்த கட்சிகள் இந்த அறிக்கைக்கு பின்னால நீங்களை வந்து சேர்ந்து அதை வந்து எதுக்க போறீங்களா, கிழிச்சு எறிய போறீங்களா, அல்லது அதை ஏற்றுக்கொண்டு இந்த கிளீன் ஸ்ரீலங்காக்குள்ள போக போறீங்களா? இதுதான் இந்த இந்த கருத்தரங்கம். கதிரை என்ன சொல்ற இதை வந்து கேளுங்கள். எங்களோட அடுத்த கருத்தரங்கில் நாங்கள் இதை பற்றி தான் நாங்கள் இனிமேல் கதைப்போம் நினைக்கிறேன். தொடருவோம்.
தரேன். ஏனென்றால் அஹ், நாங்கள் ஒரு கருத்தரங்கம் என்கின்ற தலைப்பிலேயே நாங்கள் தொடங்கின. நாங்கள் ஏன் இந்த கருத்தரங்கு செய்கிறோம் என்று சொன்னால், பகைவன் எங்களை வந்து கையாளுறான். அது எல்லா வகையிலையும் வரும். எங்களை உளவியல் ரீதியாக நாங்கள் எல்லாரும் பிரிய வேண்டிய தேவை இருக்குது. எல்லாருமே அன்பு நேசக்கரம் இல்லாம நாங்கள் ஒதுங்க வேண்டிய தேவை இருக்குது. இது தொடர்ச்சியாகவே நடைபெறும். இப்ப நாங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறோம், அஹ், பதினேழு பதினெட்டோட போர் எல்லாம் முடிஞ்சது, பதினெட்டாம் தேதி மக்கள் எல்லாம் ஜெயிலுக்குள்ள அடப்பட்டு விடுதலை ஆயிட்டீங்கன்னா இதோட போர் முடிஞ்சனே இல்லை. இது எங்களுக்குள்ளே இப்ப நடந்து கொண்டிருக்குது. தயவு செய்து நாங்கள் இதை நிப்பாட்ட வேணும். எங்கெங்க நாங்க தேங்கி நிற்கிறோமோ அங்க உடைத்திருந்து ஒற்றுமையானதுக்காக நாங்களும் இந்த கருத்தரங்க தொடங்கி இருக்கிறோம். அதுக்குள்ள இன்று நாங்கள் பேசின விடயம் என்னென்றால், அஹ், ஐக்கிய நாடுகள் சபைகள்ல இருந்து வந்த இந்த பொறிமுறைகள். இதுக்கு பிறகு நாங்கள் செப்டம்பர் மாத கூட்டத்தொடருக்கு எங்கள் அணிகள் என்ன செய்ய போயினோம், நாங்கள் மக்களும் இளையோர்களும் அவர்களுக்கு எவ்வளவு பக்கபலமாக இருக்க போறோம் என்ற விடயங்களை பற்றி தான் கதைச்சு கொண்டு வரோம். இப்ப நீங்க நான் என்று சண்டை பிடிக்கிறதுலையோ இல்ல நாங்கள் ஊர்ல இருக்கிறோம்ன்றதுக்காகவோ இல்ல புலத்துல இருக்கிற மக்கள்ன்றதுக்காகவோ நாங்கள் எதையும் பேசிவிட முடியாது. ஏன்னா நான் திருப்பி திருப்பி சொல்றது என்னென்றால், பகைவனுக்கு தெரியும் இந்த புலம் என்றது எவ்வளவு பலம் என்பது ஈழத்தமிழனுக்கு. ஐக்கிய நாடுகள் சபைகள்ல இருக்கிற சுயநிர்ணய உரிமையை தமிழர்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கே இவ்வளவு காலம் எடுத்திருக்கு. அதுக்குள்ள இவ்வளவு பிளவுகள் வந்திருக்கு. எவ்வளவுக்கு இளையோர்கள் என்று நிற்கின்ற லெஜண்ட் போன்ற தம்பிமார், இளையோர்கள், அந்த இளையோர்கள் அப்படியே இறுக்கமா பிடிச்சு கொண்டு ஒவ்வொரு நாட்டிலையும் நின்றால் பகைவனுக்கு அது பெரும் ஒரு அடியாக இருக்கும். அந்த கருத்தரங்களை தான் நாங்கள் தொடர்ச்சியா செய்யறோம். அதுல எங்களுடைய நிலத்திலிருந்து வார பிள்ளைகளும் புரிஞ்சு கொள்ளுங்க. இது வந்து யாரும் யாரோ ஒருவர் இணையதளத்தை கையாளுறபடியா எல்லாரும் ஆக முடியாது. நீங்க ஒருக்கா ஒரு இணையதளம் வர முதல் ஒரு அட்மினா இருக்கிறார் தரன் என்று சொன்னா அவருக்கு கீழே போய் பாருங்க, அவர் எத்தனை வருஷமா அவருடைய கருத்து என்னவா இருக்குது. அப்ப அதுக்கு பிறகு வரணும். அப்ப இதுக்குள்ள வாராக்கள் அவரவர் கருத்தை இங்க சொல்லக்குள்ள யாரையும் தாக்க, இப்ப பகைவனுக்கு என்ன தேவை, இதுல பார்த்து அவன் சந்தோஷப்பட வேண்டிய தேவை இருக்குது. அப்ப நாங்க அதெல்லாம் நிறுத்துவோம். நிறுத்தி போட்டு இனியாவது அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு ஒரு வழியை காட்டுவோம். இப்ப லெஜண்ட் போட்டாக்கெல்லாம் இப்ப இணையத்துல நின்று நான் நாள் பார்த்திருக்கிறேன், பேசி நம்முடைய இளைய சமூகம் நாங்க எப்படி நிக்கணும். கடந்த காலத்தை விடுங்கோ. இப்ப நீங்க என்ன செய்ய துடிக்கிறீங்க, எப்படி நீங்க ஒன்று சேர துடிக்கிறீங்க, இதுதான் இப்ப எங்களுக்கு முக்கியம். என்னங்க பொறிமுறை ஒவ்வொன்றும் நாங்கள் உருவாக்குகின்ற போது அதுகளோடு வேலை செய்யறோடு பகைவனானவன் அதை அடிச்சு நொறுக்கலாம். அப்ப நாங்கள் அதுகளுக்குள்ள நிக்காம முக்கியமா செய்ய வேண்டிய நாங்கள் நேசக்கரமா இருப்போம். ஏதோ ஒரு மனக்குமுறல்ல வந்து பேசினாலும் அது நானா இருந்தாலும் சரி நீங்களா இருந்தாலும் சரி மனம் திறந்து நாங்கள் மன்னிச்சு கொண்டு போங்க கொண்டு. இப்ப எனக்கும் ஆஹ் இடையில வந்து இந்த இதை தொடங்கும் முதலே தம்பி ஒரு ஆள் வந்து கேள்வி கேட்டு அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள். எனக்குள்ள இருக்கிற வலி வேற, கல களமுனையில கண்ட காட்சிகளும் அந்த இழப்புகளும் எனக்குள்ள இருக்கிற வலி வேற. என்ன என்ன எனக்குள்ள இருக்கிற வலியை இன்னொருவர்கிட்ட சொல்ல, ஆனா இனத்தினுடைய விடுதலைகளோடையும் பேசிக்கொள்ள முடியும். எங்களுக்குள்ள இருக்கிற வலி இப்ப என்ன பொறுத்தளவுல பதினெட்டாம் தேதி மட்டும் மடிந்தவர்கள் மட்டுமே இந்த உலகத்தினுடைய மாவீரர்கள், தமிழர்களுடைய அடையாளம் இறையாண்மை என்பதை நான் நிற்பேன். ஆனா ஒரு சிலர் தங்களுடைய நண்பர்களுக்காக நான் அதை செய்வது அதெல்லாம் தடுக்க போறது கிடையாது. ஆனா அதை கொண்டு வராதீங்கோ, அதுல நிகழ்ச்சிகளை கொண்டு வராதீங்கன்ற மாதிரி தான் நீங்கள் உங்களால முடிஞ்ச அளவு ஏதோ ஒரு பணியை நாங்க எங்க இருந்தாலும் எடுத்து செல்வோம். நாங்கள் ஒவ்வொருவரும் தெளிவாக இருந்தவன் பகைவனங்களை கையாளவே முடியாது. அதற்காக தான் நாங்கள் இளைய சமூகத்தை நாங்கள் கட்டி எழுப்ப விரும்புகிறோம். ஒரு புது யுகத்தை நாங்கள் குலத்துல படைக்க விரும்புகிறோம். மாவீரர் நாள் இப்படி இருக்கணும், எங்களோட நிலவு ஜனங்கள் இப்படி இருக்கணும், ஐக்கிய நாடுகள் சபையில வேலை செய்கிற ஒவ்வொரு ஒரு சகோதர சகோதரிக்கும் நாங்கள் ஏதாவது உதவி செய்யணும். இணையதளத்துல நின்று கொண்டு அந்த வலுவை சேர்த்து கொண்டு உடனடியாக இறங்கி ஒரு போராட்டம் செய்யக்கூடிய அளவுங்களை நாங்கள் பலப்படுத்தணும் என்றபடியாக தான் கருத்தரங்களை தொடங்கி இருக்கிறோம். நன்றி உங்கள் எல்லாருக்கும். கதை உங்க மனதில் இருக்கிற வேதனையை கதைங்கோ, தவறில்லை. ஆனா எங்களுடைய இனத்தை பகைவனுக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது. அதான் நாங்களும் எங்கெங்கட மக்கள் தேங்கி நிற்குதுன்னு சொல்லி உடைச்செறிய நிற்கக்குள்ள அவமானங்கள் அள்ளி வீசுவினோம். அது பிரச்சனை இல்லை. நாங்க எங்களோட மக்களுக்காக, எனக்கு தெரியும். இப்ப எல்லாரும் ஒரு ஒரு பாடசாலையில ஒரு ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்றோம். எங்களை ஒரு ஒரு அம்மா அப்பா வளர்க்கிறோம். எந்த ஒரு இடத்துல நாங்கள் எந்த ஒரு வாழ்க்கையில சில தடங்களை நாங்கள் ஏதோ வென்று கொண்டு போவோம். அந்த இடத்துல சரியா இறுக்கி பிடிச்சு கொள்கிறோம். அப்ப அப்படித்தான் நாங்களும் நாங்கள் சிறையில இருந்து வந்து பார்க்கக்குள்ள விளங்குது எங்களோட மக்கள் எங்கே ஒரு இடத்துல அப்படி தேங்கி நிக்கிறோம், உடைச்சு விடணும். அது எங்க தேங்கி நிக்கிறோம் அந்த இடத்தை நாங்கள் பார்க்கிறோம், பார்த்துட்டு இப்ப உடைக்கணும் என்ற கருத்தரங்களை நிக்கிறோம். தயவு செய்து எல்லாருமா நாங்கள் ஒரு ஒற்றுமையா பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த ஒற்றுமையை கற்பிக்க வேண்டிய தேவை உங்களிடம் கையில இருக்குது. அதாவது தம்பி லெஜண்ட் போன்ற தலைவர் அவர்கள்ட்ட இந்த கையில இருக்கு. ஏன்னா அவங்க தான் இப்ப இங்க தே இளையோர்கள், நாற்பது வயசுக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் அவர்கள் தான். அவர்கள் தான் இப்ப இந்த தலைமுறையை கடத்த வேண்டிய தேவை இருக்குது. தொடர்ச்சியா பேசுங்க. பேசுவோம்.
வணக்கம் வணக்கம் மதன் அண்ணா.
வணக்கம் அண்ணா. வணக்கம் கதிரண்ணா.
ஆ வணக்கம்.
இப்படி எல்லாரும் சுகமா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கிறோம் தம்பி, நீங்கள்?
ஆமாம் அண்ணா, இருக்கிறேன். தான் பார்த்து நேரில் போய் கொண்டு இருப்பேன்.
நாங்கள் இன்னைக்கு இந்த தொடர்ச்சியா நாங்கள் இப்போ ஒரு கருத்தரங்கு செய்கிறோம். என்னென்றால் எங்க நாங்கள் தேங்கி நிற்கிறோம் என்ற வரலாறுகளும், இந்த பகைவனானவன் ஒரு ஒரு இராணுவ தளபதிகளாக இருந்தாலும் சரி, அதை எந்தெந்த காய் நகர்த்திருக்கிறான் என்ற அந்த தடயங்களை நாங்கள் சேகரித்து வச்சிருந்தாங்க. அது எங்களுடைய இலட்சியம் துடைத்த புத்தகத்துல தான் அது வெளியிடும் என்றதுக்காக வச்சிருந்தாங்க. அப்ப நாங்கள் முடிவெடுத்தோம் என்னென்றால், இந்த புத்தகங்கள் எழுதி முடிக்கிறதுக்கு இடையில எங்களுடைய இனம் வந்து புரியாம இருக்குங்க. அதால நாங்கள் இணையதளங்கள்ல முதல் கருத்தரங்களை செய்து போட்டு அதை எழுதி கொண்டிருக்கிறோம். அதை பிறகு வெளியிடுவோம் என்றபடியே அந்த கருத்தரங்கை தொடங்குற நாங்கள் இடைக்கிடப்படி தான் தடய தடங்கல்கள் வரும். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பதி பகிர்ந்து கொள்ளுங்கோ. ஐக்கிய நாடுகள் சபையில இருந்தும் அவரினுடைய பொறி ஒரு பொறிமுறைகள் என்று வரப்பட்டிருக்கு. அதுக்குள்ள இருக்கிற விளைவுகள் என்ன என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பேசியிருந்தோம். உங்களுக்கும் தெரிஞ்ச விடயங்களை நீங்கள் பேசிக்கொள்ளலாம்.
ஓ, நான் இப்போ இடையில வந்தபடியே எனக்கு என்ன டாபிக் பேசுனீங்கன்னு தெரியல. நான் அந்த ஐக்கிய நாடுகள் சபைன்னு சொல்றது அஹ், பொறிமுறைன்னு சொன்னீங்க, அதுல விளக்கம் அஹ், எனக்கு தெரியல உண்மையில.
அவர்கள் என்னன்னா, இப்ப அவர் அந்த அவர் போகும்போதே இந்த இந்த செம்மணியை கொண்டு வரும்போதே என்ன நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுன்னு ஒரு சிலவர்கள் வந்து தெளிவா அதை வெளியிட்டிருந்தீங்க. அவர் இப்ப சொல்லியிருக்கிற விடயம் என்னன்னு சொன்னா, மீண்டும் எங்களை ஒரு பத்து வருஷத்துக்கு பின்னுக்கு தள்ளினோம். இப்ப நல்ல அரசாங்கம் வந்து இருந்தது, இப்ப மைத்திரிபால சிறிசேனா ரணில் அரசாங்கம் இருந்தது போல இவருக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் இந்த அரசாங்கம்.